சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது ஸ்ரீ விதர்ப்ப கால சித்தர். தெய்வத்தின்பால் மனம் ஒன்றி ஆராதனை செய்து வருவோர்க்கு தெய்வ அருள் நிச்சயம் தொடர்ந்து இருக்கும் என்பதை உணர்ந்து வந்தவர் இந்த சித்தர். இந்த சித்தரும் கிருதாயுகத்தில் இருந்து வாலை மனோன்மணி அன்னையை வேண்டி தவமிருந்து அவள் அருள் பெற்றவர் ஆவர். விதர்ப்ப காலம் என்பது அதர்மம், அசத்தியம், வன்முறை, விரோதம், குரோதம், பகைமை இவைகள் நிறைந்திருக்கும் இக்கலியுகத்தில் நாம் செய்ய வேண்டிய காரியங்களை குறித்த காலகட்டத்தில் செய்வதை குறிப்பிடுகிறது. திருவண்ணாமலையில் அஷ்டலிங்க தரிசன ரகசிய முறைகளை முறையாக கற்றவர் இந்த ஸ்ரீ விதர்ப்பகால நவநாத சித்தர். அஷ்டலிங்க ரகசியங்களை பூர்ணமாக புரிந்து கொள்ள பல யுகங்களாக திருவண்ணாமலையை கிரிவலம் வந்தவர். அகத்தியருக்கு முன்னரேயே ஈசனால் ஞானம் போதிக்க பெற்றவர். அஷ்டலிங்கத்துக்குள் தோன்றும் நூற்றி எட்டு அக்ஷர பந்தன மாறுதல்களை மக்களின் நலனுக்கு வேண்டி சீரமைத்து அட்சர பந்தன கும்பாபிஷேகங்களை இச்சித்தர் நடத்தி வந்திருக்கிறார். இது மனோன்மணி வாலையோக கும்பாபிஷேக வழிபாடு என்று அழைக்கப்படுகிறது. இக்கலியில் மக்களின் நலன் காக்கும் பொருட்டு தாமே முன்வந்து திருவண்ணாமலையில் இந்த யோக வழிபாட்டை நிகழ்த்துகின்றார். திருவண்ணாமலையில் ரெண்டாயிரம் அடி மலை உயரத்தில் மாத சிவராத்திரி அன்று வளர்ந்து காணப்படும் உருகு கள்ளி செட்டியை முறையோடு எடுத்து வந்து பூசனை செய்து சதாசிவ அட்சரபந்தன கும்பாபிஷேகம் செய்து லிங்க வக்ர நிவர்த்தி செய்து மக்களுக்கு நலம் புரிந்தவர்களுள் ஒருவர்தான் இந்த ஸ்ரீ விதர்ப்பகால நவநாத சித்தர். அஷ்டவக்ரர் வழிபட்ட எட்டு லிங்க அஷ்டலிங்க ரகசியங்கள் பற்றிய விளக்கங்களை உலகுக்கு உணர்த்தியவரும் இவர்தான். தம்முடைய எட்டு வித மூலிகை பிரயோகத்தால் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவோருக்கு ஏற்படும் யமபயம், பிரயாண தொல்லைகள், நோய் நொடி, திருமணக் குறைகள், உத்தியோகத்தில் வேலை நிரந்தர இன்மை, புத்திர பாக்கியம் போன்ற குறைகளை போக்கி அருளும் வழிவகை செய்திருக்கின்றார் இவர்.
திருவண்ணாமலையில் அஷ்டவக்ர லிங்கங்களை தரிசனம் செய்து அதன்பின் இரவில் கிரிவலம் வருவது இவருடைய வழக்கம். அதே போல கும்பகோணத்தை அடுத்த சுவாமிமலையிலிருந்து திருவையாவூர் செல்லும் வழியில் நாலு கிலோமீட்டர் தூரத்தில் காணப்படும் கூனஞ்சேரி அஷ்டவக்ர லிங்கங்களை தரிசிக்கும் தலமாகும். இங்கு பகலில் வழிபட்டு அதே நேரத்தில் திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது சால சிறந்தது. மீண்டும் இன்னொரு சித்தரை நாம் அடுத்த பதிவில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.